வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரையும் welcome welcome என்று வரவேற்கின்றேன். நாம் எப்பொழுதும் திங்கள் என்றால் வேலைக்கு செல்ல வேண்டும், குடும்பத்தை காக்க வேண்டும் என்று தான் பார்ப்போம். அது குடும்ப நலனை சேர்ந்த ஒரு பேச்சாக இருக்கும். இன்று உடல் நலன், குறிப்பாக வெயில் அதிகமாக இருக்கிறது, போதாததற்கு அனல் காற்றும் வீசுகிறது. இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது நாம் உணவுகளை கவனித்து எடுக்க வேண்டும். குறிப்பாக தண்ணீர் அதிக அதிகமாக அருந்த வேண்டும். இளநீர் சாப்பிடலாம், ஜூஸ் சாப்பிடலாம். இப்படி ஏன் எங்காவது கூழ் கிடைத்தால் சாப்பிடலாம். அதுபோல் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடல் நமக்கு நலமாக இருக்கும். ஜூஸ், இளநீர் இப்படியெல்லாம் எங்களால் வாங்க முடியவில்லை என்று நீங்கள் எண்ணும் பொழுது ஒன்றும் இல்லை, ஒரு நாலஞ்சு விதமான காய்கறியை காய்களை நீங்கள் ஒன்றாக ஒரு கால் கிலோ அளவிற்கு வாங்கி அதை சிறிதாக கட் பண்ணி அதனுடன் இஞ்சி, பூண்டு இப்படியெல்லாம் நல்ல பொருட்களை நீங்கள் சேர்த்து தேங்காவும் சேர்க்கலாம். சேர்த்து நீங்கள் அதை கிரேவி மாதிரி கூட செய்ய வேண்டாம். நல்லெண்ணெயை ஊற்றி வெறும் சும்மா வதக்கி ஆஃப் ஆயில் சிறிய வெங்காயத்தை சற்று சேர்த்துக் கொள்ளுங்கள். லேசாக காரத்துக்கு ஒன்றோ அல்லது இரண்டோ பச்சை மிளகாயை சேர்த்துக்கொண்டு நன்றாக வதக்கி வைத்து சாதம் வடித்து அதில் போட்டு பிரட்டி சாப்பிட்டாலே உங்களுக்கு அருமையான ஹெல்த்தை கொடுக்கும். காய்கறி நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட பொருட்கள். அதை நீங்கள் நான்கு நாள் சாப்பிட்டால் உங்கள் உடல் நலமாகிவிடும். பத்து நாள் சாப்பிட்டால் இருக்கும் நோய் அனைத்தும் பறந்துவிடும். அந்த அளவுக்கு இருக்கும். லட்சக்கணக்கில் செலவு செய்து குணமாகாத நோயும் குணமாகிவிடும். ஆகவே நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடல் உடல் நலத்தை நீங்களே அப்புறம் பிறகு உணர்வீர்கள். இதுவே இன்று எனது யூடியூப் சேனல் உரையாகும். எனது சேனல் பொறுமையாக பார்த்தால் அதன் அருமை தெரியும். முழுமையாக கேட்டால் கேட்டவை நல்ல விஷயம் என்று புரியும். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதும், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் தெரியுங்கள், அவர்களும் பார்க்கட்டும். இந்த வீடியோவின் முடிவில் ஒரு ஹோட்டலை காண்பித்திருப்பேன். அத்தகைய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் நான் கூறிய இந்த உணவின் ஒரு அற்புதம் அதில் இருக்காது. பாருங்கள், நீங்கள் நான் சொன்ன விஷயத்தை செய்து சாப்பிடுங்கள். உடல் நலத்திற்கு உறுதி. நன்றி, thank you.